வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வைகை டேமில் தான் இருக்கோம். ஸோ வானத்தோட அந்த இயற்கை அழகாக பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் மைண்ட் சேஞ்ச் வரும். ஸோ ப்ளஸ் வந்து கொஞ்சம் நான் அந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் லென்த்தியாக போகுது அந்த வீடியோ. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. கொஞ்சம் மெதுவாக பாருங்கள். அந்த மக்கள் கூட்டம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அங்கேயே சாப்பாடு கட்டி கொண்டு வந்து குழந்தைகள் மற்றும் வந்து ஃபேமிலியோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சாட்டர்டே சண்டேல வந்து ரொம்ப ஹெவி க்ரௌடாக இருக்குங்க இன்னும். ஸோ வந்து நாங்கள் போயிருந்தோம். போயிட்டு ப்ளஸ் வந்து இந்த வியூவெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு அந்த இயற்கையை கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோவும் எடுத்தோம். ஸோ அப்லோட் பண்ணலாம்னு அப்புறமேல் கூட. ஸோ அந்த தான் வீடியோ இப்போ உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பாருங்கள், ரொம்ப வந்து அருமையாக இருக்கும். அங்கே போனோம்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. எந்த வண்டி வெஹிக்கிள் சத்தமே இல்லை. வண்டி சவுண்டு, எந்த கார் சவுண்டு எதுவும் இல்லை. நியூட்ரலாக இருக்கும் பாருங்கள். ஆற்றுல எவ்வளோ தண்ணி பாருங்கள்.